ஆத்மாவின் சக்தி என்ன, செயல் என்ன? அடுத்த கேள்வி, ஆத்மாவின் சக்தி என்ன, செயல். அதாவது நிறைய பேருக்கு உள்ள ஒரு ஆத்மா இருக்கிறதே தெரியாது இல்லையா? இப்போ யார் சொல்லும் போது நமக்கு தெரியுது ஒரு ஆத்மா இருக்குன்னு, யாராவது பேசும்போது தெரியுது உள்ள ஒரு ஆத்மா இருக்கு. அந்த ஆத்மாவின் சக்தி என்ன, அது என்ன செய்கிறது, எப்படி செயல்படுகிறது என்று யாருக்கும் தெரியாது. இதுவரைக்கும் எந்த மதமோ அல்லது ஆத்மீகவாதிகளோ அதை எடுத்து விளக்கினதில்லை. இப்போது உங்களுக்கு அதை விளக்கி சொல்லுகிறேன். இந்த ஆத்மாவின் சக்திகள் மூன்று விதமானவை, மூன்று விதமாக செயல்படுகிறது. முதல் சக்தியானது இன்றியமையாதது, அது அனிச்சை செயலாக வேலை செய்கிறது. இரண்டாவது சக்தி அதுக்கு அடுத்தபடியாக இச்சை செயலாக செயல்படுகிறது. மூன்றாவது சக்தி ஆத்மீக செயல்களாக செயல்படுகிறது.